கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை மஞ்சுநாதா லே அவுட் பட்டாளமன் கோயில் தெருவில் வசிப்பவர் அம்பரீஷ் இவரது மூன்று வயது மகள் லெக்சனா குருகுலம் மெட்ரிக் பள்ளியில் ப்ரிகேஜி படிக்கிறார் குழந்தை லெக்சனாவுக்கு பல்வேறு நாடுகளின் பெயர்களை அந்த நாட்டுக் கொடியுடன் பெற்றோர் சொல்லிக் கொடுத்தனர் அதை நினைவில் வைத்து ஐம்பத்தோரு நாட்டின் தேசிய கொடியை அந்த நாட்டின் பெயர்களுடன் சேர்த்து லெக்சனா ஒரு நிமிடத்தில் கடகடவென சரியாக கூறி அசத்தி வருகிறார் இவரது சாதனையை இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்டு அங்கீகரித்து சான்றிதழ் மற்றும் பதக்கம் வழங்கியது சைனா பனமா நேபாள் ஈரான் ஜப்பான் யூஎஸ் அஜென்டி பெஜகன் மலேஷியா ஸ்பெயின் கனடா கானா சிம்பாவி ப்ளேதி இட்டாலி Пакистан, Монголия, Индия, Африка, Иран, Таиланд, Перу, Финляндия, Грис, Судерия, Сербия.